அன்பு நேயர்களே வணக்கம். குழந்தையை பற்றி எத்தனையோ கவிஞர்கள் திரைப்படத்துறையிலே தாலாட்டு பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அது ரொம்ப சுவையான ஒரு அனுபவம். எல்லாரும் எழுதியிருக்கிறார்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சின்னஞ்சிறு கண்மலர் செம்பவள வாய்மலர் சிந்திடும் புன்னகை அப்படின்னுட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். வண்ணத்தமிழ்ச் சோலையே மாணிக்க மாலையே ஆறாரோ ஆரிரரோ அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டு. வாலி எழுதியிருக்கிறார், புலமைப்பித்தன் எழுதியிருக்கிறார், கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். ஆனால் ஒரு தாயினுடைய உயர்வை பற்றியும் நிறைய பாடல்கள் பல கவிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதர் இல்லை. என்ன அருமையான வரி பாருங்க. அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அப்படி பாடியிருக்கிறார். கண்ணதாசன் தாலாட்டு பாடல்கள் எவ்வளவு அழுத்தமாக எழுதினாரோ அதே போலவே ஒரு தாயின் பெருமையை பற்றிய பாடல்களையும் நிறைய எழுதியிருக்கிறார். ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது, டீச்சர் அம்மா அப்படின்னுட்டு ஒரு படம். அந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக அந்த பல்லவியை ஆரம்பிக்கிறார். அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை. வேற யாரும் சொல்லாத ஒரு பல்லவி. பல்லவியே எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. எடுத்த எடுப்புலேயே குழந்தை மா அப்படின்னுட்டு தான் வாயை திறக்குது. இது எந்த மொழியில் இருந்தாலும் சரிதான். நீங்கள் இந்த வரியை கண்ணதாசன் கிட்ட ஒரு அற்புதம் என்னன்னா, ஒரு பொருளை வெவ்வேறு வார்த்தைகளிலே, வெவ்வேறு மெட்டுகளிலே, வெவ்வேறு படங்களிலே அவர் கொடுத்திருப்பார். இப்போ இந்த பாட்டு பாருங்களா, இந்த பாட்டில் அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தைன்னு சொல்லிட்டார் இல்லையா? இது எல்லா குழந்தையும் மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களும் சொல்லுகின்ற வார்த்தை என்பதும் இதிலே அமைந்திருக்கிறது. இதை இன்னொரு படத்தில் எங்க மாமான்னுட்டு ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதுறார். கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா. குழந்தை மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களும் அது சொல்லுகின்ற பொழுது, அதாவது பசுமாடு எப்படி கத்துது, மானு தான் கத்து. அப்போ அதுவும் தமிழ் வார்த்தை தான் என்கிறார். அதுதான் அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை. அம்மா இல்லாத குழந்தைகட்கும் ஆண்டவன் வழங்கும் அருள் வார்த்தை. இப்போ அடிச்சா வலி வரும் பொழுது ஒரு மனிதன் எந்த வார்த்தையை சொல்லி கதறுகின்றான்? அம்மா அப்படின்னு தான் அவன் கதறுகின்றான். இந்த அம்மா என்பது ஆறுதலுக்கும் உரியதாக இருக்கிறது, வலி வருகின்ற பொழுது அணைப்புக்கு உரியதாக ஒரு வார்த்தை இருக்கிறது.
அதனால எல்லா இடங்களிலேயும் இந்த அம்மா என்கிற வார்த்தை வரும் என்கிறத சரணத்துல சொல்றார். கவலையில் வருவதும் அம்மா அம்மா, கருணையில் வருவதும் அம்மா அம்மா, தவறு செய்தாலும் மன்னிப்புக்காக தர்மத்தை அழைப்பதும் அம்மா அம்மா. நான் அம்மாவை விட்டா என்ன கதி இருக்கு? குலசேகர ஆழ்வார் ஒரு அருமையான பாசுரத்தை சொல்றார். அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் மற்ற அவள் தன் அருள் நினைந்து அழும் குழவி அதுவே போல் இருந்தேனே. என்னதான் ஒரு குழந்தையை ஒரு அம்மா அடிச்சாலும் கூட அந்த அம்மான்ட்டு தான் அந்த நேரத்துல அந்த குழந்தை அழுவும், தாயை கட்டிக்கிட்டு. அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் போ அந்தாண்ட அப்படின்னு சொன்னாலும் அவள் தன் அருள் நினைந்து அழும் குழவி அப்படின்னுட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு இல்லையே. எங்க சொல்றாரு? தவறு செய்தாலும் மன்னிப்புக்காக தர்மத்தை அழைப்பதும் அம்மா அம்மா, கருணையில் வருவதும் அம்மா அம்மா, கவலையில் வருவதும் அம்மா அம்மா. அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை. சரி, ஒரு மாட்டை பசுமாட்டை அம்மானு தான் கோமாதான்னு தான் சொல்றோம். சரி, நம்மை தாங்குகின்ற இந்த பூமி இருக்கிறது அல்லவா, இந்த பூமியை என்னன்னு சொல்றோம்? இந்த பூமியை பூமி மாதா, பூமி மாதா. எவ்வளவு ஒரு உயர்வான விஷயம் பாருங்க. அதை அடுத்த சரணத்துல சொல்றார். பூமியின் பெயரும் அம்மா அம்மா. சரி, இருக்கிற நதிகள் காவேரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, கங்கை எல்லாம் என்ன ஆணினுடைய பெயரா இதெல்லாம்? காவிரி தாயே அப்படின்னு தானே அழைக்கின்றோம், கங்கா அம்மா அப்படின்னு தானே அழைக்கின்றோம். கங்கையே பீஷ்மனுக்கு அம்மாவாக அமைந்தவள் தானே. அதனால தான் அந்த நீரை தாயினுடைய முலைப்பாலுக்கு இணையாக சரயு என்பது தாய் முலை என்னன்னுட்டு கம்பன் காட்டுகின்றான். அப்ப புண்ணிய நதியும் அம்மா அம்மா. தாய்மொழி என்றும் தாயகம் என்றும் நாட்டை என்ன சொல்றோம்? தாய்நாடுன்னு சொல்றோம். அதான் பாரதி மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமா எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படின்னுட்டு சொன்னான். தாய்மொழி என்றும் தாயகம் என்றும் தாரணி அழைப்பதும் அம்மா அம்மா. அம்மா என்பது தமிழ் வார்த்தை. கருணை அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார். இந்த கருணைக்கு மறுவடிவம் தான் அம்மா, கருணைக்கு மறுவடிவம் தான் இறைவன். அதனால தான் அந்த சக்தி வழிபாடு ரொம்ப உயர்ந்த வழிபாடாக போற்றப்பட்டது. கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மான்னுட்டு இன்னொரு படத்துல எழுதினார். அப்போ கடைசியா அந்த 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 வார்த்தையை சொல்றார் பாருங்க. தாய்மையை தூக்கி எங்கேயோ உச்சியில கொண்டு போய் நிறுத்துகின்றார். எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா.
இதை விட ஒரு அருமையான வரியை யாராவது உபயோகப்படுத்த முடியுமா? எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா. என்ன அழகான ஒரு தாய்மையை போற்றுகின்ற அதி அற்புதமான பாடல் கண்ணதாசன். அதுல இந்த டீச்சர் அம்மா படத்துல வந்து எழுதின அந்த அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை, அம்மா இல்லாத குழந்தைகட்கும் ஆண்டவன் வழங்கும் அருள் வார்த்தை என்கிற அந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்கள். கவியரசரின் அந்த அற்புதமான வரிகள் உங்களை அப்படியே கரைக்கும்.